வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை ராமையன்பட்டி டவுன் ரோட்டில் பாரத் பெட்ரோல் பங்க் அருகில் அந்தோணி மெட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட் திறப்பு விழா நடைபெற்றது. நெல்லை நாடார் உறவின் முறை சங்கம் தலைவர் எஸ் அசோகன் நாடார் திறந்து வைத்தார். திறப்பு விழாவில் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், குடும்பத்தார்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை அந்தோணி மெட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிர்வாகம் செய்திருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். அன்புக்கினிய நண்பர் மரியஜான் அவர்கள் இன்றைக்கு மூன்றாவது கிளையை திறந்து வைத்து இந்த பொதுமக்களுக்கு சர்வீஸ் செய்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஏற்கனவே தொழிலில் ஜான் டிம்பர் என்று ஒரு திருநெல்வேலியில் மாபெரும் ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய மகன்கள் இப்பொழுது புதிதாக அடுத்த கட்ட பரிமாண வளர்ச்சியாக தென்காசியில் மற்றும் சங்கரன்கோயில், திருநெல்வேலியில் மூன்றாவது கிளையை திறந்து வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் வளர வளர பொதுமக்களுக்கு சேவை செய்ய தயாராக இருக்கின்றார்கள். தொழில் என்பதே சேவைதான். அப்படிப்பட்ட மகத்தான இந்த சேவையை செய்வதற்காக மூன்றாவது கிளையை இங்கே திறந்து வைத்திருக்கின்றார்கள். அனைவரும் நாம் அனைவரும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தொழிலை அவங்க தொழிலில் அவர்கள் வளருவதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஜான் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்லேருந்து மரிய பாபு பேசுகிறேன். நாங்கள் பொதுவாக வந்து மர வியாபாரம் வந்து பெரிய லெவலில் பண்ணிட்டு வரோம். ஜான் சாமில் பிரைவேட் லிமிடெட்ங்கிற பேரில் மர வியாபாரம் பெரிய லெவலில் பண்ணிட்டு வரோம். அதை தொடர்ந்து வந்து அந்தோனி மெட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி அதோட வந்து கிளை மூன்றாவது கிளையை வந்து டவுனில் உள்ள மக்களுக்கு, இந்த ஏரியா மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லி, இந்த ஏரியாவில் உள்ள வந்து மக்களுக்கு வசதியாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஏரியாவில் வந்து புதுசாக வந்து ஆரம்பிச்சோம். ராமியம்பட்டியில் வந்து புதுசாக வந்து மூன்றாவது கிளையை வந்து தொடங்கியிருக்கோம். அதை தொடர்ந்து வந்து இருந்தது கோயில்பட்டி திசை திசையன்விளையிலும் தொடங்க இருக்கிறோம் அடுத்த அடுத்த கிளைகளை. இதில் பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா கம்பி சிமெண்ட் மட்டும் தான் பண்ணிட்டு வந்தோம். மக்களின் நலனுக்காக டைல்ஸு, கம்பி, சிமெண்ட்டு, பட்டறை ஐட்டம், பைப்பு, நிலை, ஜன்னல், கதவு போன்ற அனைத்துமே கதவு ஜன்னல்லாம் செஞ்சே ரெடிமேடாக வந்து பண்ணிட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து வந்துட்டு பில்டிங் இது ஒரு வீடு கட்டுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே உள்ளுக்குள்ள வந்து கொண்டு வர மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்யூச்சரில் பெயிண்ட் எல்லாமே வருது. எல்லாரும் வந்துட்டு ஏரியாவோட மக்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணுங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.